ஹாய், வணக்கம் மக்களே. என்ன பரபரப்பெல்லாம் முடிஞ்சுதா? அமைதி வந்தாச்சா எல்லாருக்கும்? ஏன் மக்களே இப்படிலாம் இருக்கீங்க? அதாவது ஒரு சீரியல் நம்ம பார்த்தோன்னா அந்த நேரத்தில் வந்து சில பேர் அழுவாங்க. அந்த ஒரு காட்சியை பார்த்து அதில் உருகி அழுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த எபிசோடில் என்ன நடக்கும்ன்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு படமாக இருந்தாலும் படம் போக போக நிறைய விதமான உணர்வுபூர்வமான காட்சிகளெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வரும். சந்தோஷமான காட்சிகள் இருந்தால் சந்தோஷப்படுறதும், அலற காட்சி இருந்தாலும் அலறதும், சண்டைன்றது ஒரு மாதிரி த்ரில்லிங்காக இருக்கிறதும், அந்த மாதிரிலாம் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் அதெல்லாம் கடந்து போக தெரிஞ்ச சில பேருக்கு ஏன் வந்து இந்த வலைத்தளத்தில் நடக்கிற பொய்யான விஷயங்களை வந்து மெய்யின்னு நம்பி நீங்கள் அதுக்குன்னு தனியாக உங்களுடைய உணர்வுகளை வந்து நீங்கள் வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய நேரத்தை ஏன் வீணாக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்? நீங்கள் எல்லாருமே கண் கூட பார்த்துட்ருக்கீங்க இல்லையா? அதாவது இன்னைக்கு பேசுறது நாளைக்கு கிடையாது, நாளைக்கு பேசுறது நாளான்னைக்கு கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அவ்வளோ அத்தனை வல்கரான விஷயங்கள், அத்தனை ஆபாசமான பேச்சுக்கள், அத்தனை கொச்சையான வார்த்தைகள் தூக்கி எறிகிறாங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் இந்த வலைத்தளத்தில். இத்தனைக்கும் 3 பேருமே ஒரே குடும்பம் தான். 3 பேருக்குள்ளேயே ஃபோன்லேயும் பேசிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் இவங்க நோக்கம் என்னங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது இந்த பொது வலைத்தளத்தில் வாழ்வாதாரத்துக்காக தான் அவங்க வந்திருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த வாழ்வாதாரத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க அப்படிங்கிறத வந்து நம்மலாம் கண்கூடாக பார்த்துட்ருக்கோம் இல்லையா? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும், கொஞ்ச நாள்லாம் இல்லைங்க, ஒரு 2-3 நாள் முன்னாடி வரைக்கும் அவ்வளோ அசிங்கமாக பேசினவங்க இப்போ ஒத்துமையாக இருக்காங்க. ஸோ இதுதான் நீங்கள்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் உண்மை கிடையாது. திரைக்கு முன்னால், அதாவது இந்த பொதுவெளியில் ஒரு பேச்சும், பொதுவெளிக்கு பின்னாடி அவங்க அவங்களுடைய நார்மலான ஒரு லைஃப்பை வந்து அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இந்த பொதுவெளியில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்கீங்க. இங்கேருந்து அங்கே போகிறீங்க, அங்கேருந்து அங்கே போகிறீங்க. இப்போ நேற்று என்னோடய லைவ்ல கூட நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பற்றி ரொம்ப ஆதங்கமாக சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் இதில் மக்கள் தள்ளாடுறீங்க, பரபரப்பாகிறீங்க, அங்கங்கே போய் சொல்கிறீங்க, என்ன பண்ணுறது இவங்கள, இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க பாவம் அவங்க பாவம், இப்படி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் எதுலையாவது ஒரு அர்த்தம் இருக்கா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? இத்தனை காலமாக எல்லாரும் பார்த்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் இருக்கா? கதை போகுது, திரும்ப ரிப்பீட் மோட்டில் வருது, கதை போகுது, திரும்ப ரிப்பீட் மோட்டில் வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை ஏன் நீங்கள் வந்து ஒரு மூவியோ ஒரு சீரியலோ பார்க்குற மாதிரி கடந்து போக மாட்டேங்கிறீங்க? அங்கேயே இருந்து பாவம் பரிதாபம் இந்த மாதிரிலாம் பேசி பேசி இன்னும் ஏன் நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க? இக்னோர் பண்ணிட்டு போக மாட்டேங்கிறீங்க ஏன்?
ஏன்? ஏன்னா உங்களுடைய உணர்வுகள் வந்து ரொம்ப விலை மதிப்புள்ளதுங்க. அதை வந்து உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்கள் தொழிலுக்காகவும் உங்கள் எதிர்காலத்துக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் நீங்கள் செலவு பண்ணுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட உண்மைத்தன்மை இல்லாத ஒரு விஷயத்துக்கு இந்த பொது வலைத்தளத்தில் உக்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து இங்கேருந்து அங்கே போய் கதறது, அங்கேருந்து இங்கே போய் கதறது, இதை தானே அவங்க எதிர்பார்க்குறாங்க, இதில் தானே அவங்க வாழ்கிறாங்க, இதில் தானே அவங்க வந்து அவங்க வாழ்க்கையே ஓடுது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அதாவது அவங்க வந்து தெளிவாக தாங்க இருக்காங்க, எல்லா விஷயத்துலையும் அவங்கவுங்க தெளிவாக இருக்காங்க. ஆனால் இதில் தெளிவடைய வேண்டியது நீங்கள் தான் மக்களே. நான் சொல்கிறது உங்களை தான். நீங்கள் தான் தெளிவாகணும். எதை கடந்து போகணும், எதை வந்து ஒரு கண்டென்ட்டாக பார்க்கணும், எதை வந்து ஒரு என்ன சொல்கிறது புறக்கணிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தாங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தவங்க அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்கன்றதுக்காக இன்னொருத்தவங்க அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. ஓகேங்களா? இதனால என்ன நடக்க போகுது, என்ன மாற்றம் வரப்போகுது? ரெண்டு பேருமே அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க. ஓகேங்களா? அதனால இன்னொரு விஷயமும் நான் இங்கே சொல்கிறேன். உண்மைத்தன்மை இல்லாத ஒரு விஷயம் உங்கள் மேலே சாட்டப்படுதுன்னா அந்த இடத்துல நீங்கள் கடந்து போய்கிட்டே இருங்க. நீங்கள் பதில் கொடுக்க பதில் கொடுக்க அவங்களும் பதில் கொடுக்க பதில் கொடுக்க இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கும் வராது. மொத்தத்தில் ரெண்டு பேருமே அசிங்கப்பட்டு அவங்கவுங்க கேரக்டரை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க. இதுதான் உண்மை. ஓகேங்களா? ஒரு இடத்துல வந்து உங்கள் மேலே அந்த தப்பு இல்லைன்னா நீங்கள் தரம் தாழ்ந்து போகாதீங்க. அவங்க தரம், அதாவது தப்பாக பேசுகிறவங்களோட தரம் அவங்க பேச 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 அவங்க வார்த்தை மூலமாகவே மக்களுக்கு புரியும் யார் எப்படி என்ன ஏதுன்னு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஏன்னா சண்டை போடுறது மட்டும்தானா இந்த வலைத்தளத்தில் பண்ண முடியும்? அசிங்கமாக பேசுறது மட்டும்தானா பண்ண முடியும்? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு குடும்ப கண்டென்ட்டாக இருந்தாலும் அதை நல்லபடியாகவும் கொண்டுட்டு போகலாம், காமெடியாகவும் கொண்டுட்டு போகலாம், என்டர்டெயின்மெண்ட்டாக கூட கொண்டுட்டு போகலாம். அதெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு ஆபாசம்ன்ற ஒரு விஷயத்த, கொச்சையான வார்த்தைன்ற ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறாங்கன்னா அதுதான் மக்கள்கிட்ட ரீச் ஆகுதுன்றதை புரிஞ்சு வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மக்களே தயவு செஞ்சு தெளிங்க. தெளிங்கன்னா தெளிவாகுங்க. புரியுதுங்களா? இது வந்து இங்கேருந்து எதிர்த்தரப்பு, அதாவது பாவம் பரிதாபம் அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்பில் போய் கொந்தளிக்கிறது, அங்கேருந்து இங்கே வந்து கொந்தளிப்பது, இதெல்லாம் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுவுமே மாற போகிறது கிடையாது. அவங்க அப்படியே தான் இருக்க போகிறாங்க. ஓகேங்களா? எப்போ ஆனாலும் அவங்க அவங்களாவே சுமூகமாக அப்படியே தான் இருக்க போகிறாங்க. திரைக்கு பின்னால் எதுவுமே மாற போகிறதில்ல. உங்களுடைய ஆதங்கத்தினாலையும் உங்களுடைய அந்த கதறல்னாலையும் எதுவுமே மாற போகிறதில்ல. அதை என்றைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் தயவு செஞ்சு மக்களே தப்பான விஷயங்களை இக்னோர் பண்ணுங்கள். உங்களுடைய டைமு கோல்டன் டைமு, வாழ்க்கை, அதாவது ஒரு நாள் போனால் திரும்ப அந்த நாள் வராது, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் யூஸ்ஃபுல்லாக நல்ல வழியில் கொண்டுட்டு போகிறதுக்கான முயற்சியை எடுங்க. ஓகேங்களா? இது வந்து எல்லா விதத்துலேயும் எல்லாருக்குமே ஒரு நல்லதுக்கான ஒரு வழியை கொடுக்கும். அதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. அதன்படி செயல்படுங்க. நேற்று நடந்த ஒரு பரபரப்பான விஷயம் வந்து எல்லாரும் பார்த்துருப்போம். இது வந்து பல பேர் கணிச்ச ஒரு விஷயந்தான். இப்படி தான் ஆகும்னு தான் எல்லாருமே கணிச்சிருந்தோம். அதே மாதிரி தான் நடந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்குள்ளே எப்படியும் ஒத்து போயிடுவாங்க. ஆனால் இங்கிட்டும் அங்கிட்டும் கதறிட்டு இருக்கிற உங்கள் நிலமை தான் பரிதாபமாக இருக்குது இப்போது. புரியுதுங்களா? அதை புரிஞ்சு செயல்பட்டுக்கோங்க. ஓகேங்களா? தேவையான விஷயத்துக்கு தேவையான ஆக்ஷன்ஸை காட்டுங்க. புரியுதுங்களா? உங்கள் ரியாக்ஷனை வெளிப்படுத்துங்க. எல்லா இடத்துலையுமே அமைதியாக நம்பி நம்பி ஏமாறாதீங்க. சரியா மக்களே? நன்றி மக்களே.